அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்பர் டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி இளமனூர் கிராமத்தில் நடந்த வன்முறைச் சம்பவத்தை வன்மையாகக் கண்டிக்கிறேன். நீதிமன்ற உத்தரவை மீறி பல ஆண்டுகளாக வைக்கப்பட்டிருந்த சாதி பலகைதான் இந்த பிரச்சினைக்கு ஆரம்பம். இது குறித்து புகார் அளித்தும் காவல்துறையின் மெத்தனமே இந்த மோதல் தீவிரமடையக் காரணம். இளமனூர் முன்னாள் பஞ்சாயத்துத் தலைவர், திமுக பிரமுகர் சத்யேந்திரன் தலைமையிலான சாதி வெறியர்கள் காவலர் முன்னிலையிலேயே தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் வீடுகளை சூறையாடி பெண்கள் உட்பட பலரை கொடூரமாகத் தாக்கி 2 காவலர்களையும் காயப்படுத்தியுள்ளனர். மாற்று சமூகங்களை அடக்க நினைக்கும் இந்த சாதி வெறியர்கள் மீது அரசு இரும்புக் கரம் கொண்டு அடக்க வேண்டும். வன்முறையில் ஈடுபட்ட சத்யேந்திரன் உள்ளிட்ட சாதி வெறியர்கள் அனைவரும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். கடமையில் தவறிய ஒரு சமூகத்திற்கு ஆதரவாகச் செயல்பட்ட இளையான்குடி காவல்துறை அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் நீதிமன்ற உத்தரவை மீறும் அனைத்து சாதி பலகைகளையும் பாரபட்சமின்றி உடனடியாக அகற்ற வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் வரை அவர்களுடன் இணைந்து தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழினவேந்தர் ஜான் பாண்டியர் அவர்களின் அறிக்கையிலிருந்து உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.
Kudumbar டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். Kudumbar TV என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.